இந்த நாள்ல கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல கிறிஸ்துவின் பிறப்பினால நம்ம கொண்டாடுறதுக்கு எல்லாருமே ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் வந்து சிலர் சொல்றாங்க டிசம்பர் இருபத்தி அஞ்சு பிறக்கலைன்னா, சிலர் சொல்றாங்க இல்ல டிசம்பர் இருபத்தி அஞ்சுங்கிறாங்க, சிலர் சொல்றாங்க இல்ல ஜனவரி ஒண்ணுதான் சொல்றாங்க, சிலர் சிலர் சொல்றாங்க இல்ல ஜனவரி ஒண்ணு இல்லைங்கிறாங்க. நான் சொல்றேன், எனக்கு எங்க பாஸ் சொல்லி தருவாரு. என்ன என்ன தந்தாருன்னா, நாங்க எல்லா நாளுமே கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம், ஆனா உலகத்தை ஆளுகளுக்கு இன்றைக்கு தான் ஏசப்பா பிறந்தாருன்னு வந்து அறியாதவங்க கூட ஆண்டவர் நினைக்கிறாங்க அன்றைக்கு அவங்களோட சேர்ந்தும். ஆனா வசனம் சொல்லப்பட்டிருக்குது, நான் இப்ப அதை சொல்ல வரல, இன்றைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால எல்லாரும் சேர்ந்து நம்மளும் இன்றைக்கு பிறப்பினால ஒரு நாள் நமக்காக வந்து பிறந்தார்ல, இன்றைக்கு பிறந்தாருன்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், கொண்டாடுவோம். எனக்கு என்ன வளர்த்த என்ன ரட்சிப்பில் நடத்தின பாஸ் சொல்லி தந்தார். அதே போலதான் எனக்கு அருமையாக கணவராக கொடுக்கப்பட்ட பாஸ்டர் வந்து சொல்றாரு, நமக்காக ஒரு நாள் ஐயா வந்து குழந்தை பிறந்தாரு, எல்லாரும் சேர்ந்து நம்மளும் சேர்ந்து ஆண்டவர் நாம் தான் மகிமைப்படுத்திருப்போம் அப்படின்னு அவரும் அதான் சொல்றாரு. இதனால நம்ம ஆண்டவருடைய பிறப்பினால கொண்டாடுறதுக்கு ஆயத்தப்பட்டிருக்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நான் இன்றைக்கு நான் அதை பத்தி சொல்ல வரல, இது இதுக்கு முன்னால ஆண்டவருடைய பிறப்ப உங்க மத்தியில அதிகமான சொல்லியிருக்கிறேன். ஆஹ் வீடியோல வருது, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இதனால ஒருத்தருடைய ஆண்டவரே இருந்தா, இப்போ ஒருத்தருடைய ஆண்டவரே இருக்கன்னு விரும்புறோம். ஆண்டவர் இருக்கிறதுனால என்ன நடக்கும், எப்படி இருக்கும், எப்படி ஆசீர்வாதமா இருக்கும்? ஆண்டவர் இருக்கிறதுனால தீமையா இருக்குமா நன்மையாக இருக்கும்னு சொல்லி ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் நான் நம்ம உங்க மத்தியில நான் வாசித்து உங்க மத்தியில நான் சொல்ல சொல்ல விரும்புறேன். ஆஹ் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ரெண்டு நாலு வாசிங்க.
கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவர் அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான்.
வாசி மூணு மூணு சொல்லல.
கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு
யோசேப்பினிடத்தில் வாசி நாலு.
யோசேப்பினிடத்தில்
தயை வைத்து
யோசேப்பினிடத்தில் தயை வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான்.
பாருங்க, இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம், யோசேப்போட ஆண்டவர் இருக்கிறார்னு சொல்லி. இது வந்து சரித்திரம் வந்து வேற. அதாவது யோசேப்பு வந்து தன்னுடைய தாய் தகப்பனை விட்டு பிரிந்து ஆஹ் வந்து விற்கப்பட்டு, அதாவது அடுத்த தேசத்துல போயிட்டு அறியாத தெரியாத ஜனங்க மத்தியில இருக்கிறாரு. அந்த இருக்கிற இடத்துல வந்து யோசேப்பு வந்து தன்னை தனிமையாக அந்த இடத்துல இருக்கிறாரு. ஆனா அந்த இடத்துல அவர் ஆண்டோட பிள்ளையாக இருக்கிறதுனால அவருடைய எஜமான் என்ன பண்றாரு? தனக்கு உண்டு இருக்கிற எல்லாவற்றையும் அவன் கையில ஒப்பு கொடுக்கிறாராம். அவன் காரிய சித்தி உள்ளவனா இருக்கிறான். அதான் நான் மீண்டும் மத்தியில சொல்றேன். கர்த்தர் கர்த்தர் யோசேப்பினோட யோசேப்போட இருந்தா அவன் காரிய சித்தி உள்ளவனானா. அவன் எகிப்தியனாகிய தான் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோட இருக்கிறார். பாருங்க, வந்து தன்னுடைய தாய் தகப்பனை விட்டு, தன்னுடைய தேசத்தை விட்டு அந்நிய தேசத்துல போய் இருக்கிறார் யோசேப்பு. ஒரு வாலி பையன், சிறு பையன், அவன் தனிமையாக அங்கே இருக்கிற இருக்கிறான்னு சொல்லி, ஆனா அவனுடைய வாழ்க்கை அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறதுனால அங்கே யோசேப்போட கர்த்தர் இருக்கிறதுனால அந்த எகிப்தியன் அந்த ராஜாவா இருக்கிறவன் அந்த மந்திரி அவன் வந்து என்ன பண்றான்? தனக்கு உண்டானதை எல்லாவற்றையும் அவன் கையில ஒப்பு கொடுக்குறான். ஏன்னா இவன் காரிய சித்தி உள்ளவனா இருக்கிறான். இவன் செய்யறது இல்லாம வாய்க்குது. இவன் எதை செய்தாலும் அது ஆசீர்வாதமா இருக்குது. வாசிங்க அதே அதிகாரம் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. கர்த்தரோ யோசேப்போட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைசாலை தலைவனுடைய தயவு அவனை கிடைக்கும்படி செய்தார். சிறைசாலை தலைவன் சிறைசாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யாவற்றையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய் அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். கர்த்தர் அவனோட இருந்தபடினாலும் அவன் எதை செய்தாலும் அதை கர்த்தர் வாய்க்க பண்ணபடினாலும் அவன் வாசமாய் இருந்த யாதொன்றையும் குறித்து சிறைசாலை தலைவன் விசாரிக்கவில்லை. இங்க சிறைசாலையில இருக்கிறான். சிறைசாலையில இருக்கிற இந்த சிறைசாலையில் உள்ள அந்த சிறைசாலை தலைவன் தனக்கு உண்டான அவன் செய்ய வேண்டிய எல்லா வேலையும் அவன் கையில ஒப்பு கொடுத்துட்டான். நீனே இதை பாரு, நீனே இதை செய். சிறைசாலையில வந்து இருக்கிறன்னு சில வேளை கணக்கு வழக்கு எழுத வேண்டியது இருக்கும். ஆஹ் ஒரு வார்டனா இருக்கிற போல மற்ற ச சிறை கைதிகளெல்லாம் நீ பாத்துக்க, நீ விசாரிச்சுக்க, அவங்க சாப்பாடு கூட நீ வந்து அளந்து கூட அதை பண்ணு செய்யலாம் செய்ய சொல்ல வேண்டிய நிலைமை வரும், செய்ய வேண்டிய கடமை வரும். இது எல்லாவற்றையும் அவன் கையில ஒப்பு கொடுத்து இவனை தலைவனாக ஏற்படுத்தின போல இங்க வச்சுட்டு சிறைசாலை தலைவன் ஒதுங்கியிருந்தான். பாருங்க, அப்ப இவன் எந்த அளவுல வந்து அவனுக்கு பிரியமாக இருந்திருப்பான், அவன் கண்ணுக்கு பிரியமா பிரியமாக இருந்திருப்பான் பாருங்க. அப்ப ஆண்டவர் இவனோட இருந்ததுனால இவன் செய்த எல்லாவற்றையும் ஆண்டவர் வாய்க்க பண்றாரு. எதை செய்யணும்னா அது நல்லா செய்யறான், காரிய சுத்தி உள்ளவனா இருக்கிறான், நல்லா தெளிவா செய்யறான், நல்லா ஒழுக்கமா இருக்குது, தேவ பயத்தோட செய்யறான். ஆண்டவர் பார்க்கணும்னு அவன் செய்ய இதே எஜமா பார்க்கணும்னு சொல்லி அவன் செய்யல, பார்வைக்கு அவன் செய்யாதபடி ஆண்டவருக்கு அவன் பயந்து நடந்ததுனால, பய ஆண்டவர் பயந்து இருந்ததுனால, அவன் நல்லா செபிக்கிறவனா இருந்தபடினால, வேதத்தை நன்றாக கட்டளை கற்பனை எல்லாம் அறிந்திருந்தபடினால அவன் என்ன செய்தான்?
ஆண்டவருக்கு பிரியமா நடந்ததுனால எல்லாவற்றையும் நல்லா ச- நன்மையாக செய்யறான். ஆஹ் வந்து அதே போல அங்க வந்து நல்ல ஞானம் உள்ளவனாக இருக்கிறான். நம்ம முத முத வசனத்துல நம்ம வார்த்தோம் வா- வாசித்தோம். அவன் காரிய சித்தி உள்ளவனா இருக்கிறான்னு சொல்லி நம்ம வாசித்தோம் இரண்டாம் இரண்டாம் வசனத்துல. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு வந்து உங்களோட ஆண்டவர் இருந்தாக்க நீங்க எதை செய்தாலும், இன்னைக்கு அநேகர் என்ன சில பேர் வந்து வேலை செய் ஏதாவது வேலை செய்தாலும் சொன்னாக்கா நீங்க போன்னு சொன்னாக்கா அங்க போறாங்க, அதை எடுத்து சொன்னாக்கா இங்க வர்றாங்க, இதை எடுத்து சொன்னாக்கா அங்கே போறாங்க. நம்மளாம் டென்ஷன் ஆக்கி விடுறாங்க சில இடங்கள்ல. இது என்னன்னு சொன்னா காரிய சித்தி இல்லாததுனால. அப்ப அவங்க நன்றாக வேதத்தை அறிந்து தேவ பய தேவ பாதத்துல காத்திருக்கிறவர்களா இருந்தா, தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்கள் இருந்தா ஆண்டவர் ஞானத்தை கொடுக்கிற தெய்வம். கர்த்தருக்கு பய பயப்படுதலே ஞானத்தில் ஆரம்பம். அப்ப கர்த்தருக்கு பயப்படுறவர்களா இருந்தா ஆண்டவர் ஞானத்தை கொடுப்பாரு. இங்க யோசேப்பு கூட அப்படிதான் இருந்தார். யோசேப்பு ஒரு வாலிப பையன். ஆஹ் அவன் வந்து ஆஹ் ப- என்ன என்ன சொல்லப்பட்டா ஆனா அவனோட பிந்தின லைஃப்லாம் பார்த்தாக்கா அவன் பெரிய ஒரு ராஜாவாக உயர்த்தப்படுறதுக்கு எதுவாக ஆண்டவர் அவனை உயர்த்தி கொண்டு வர அதுக்கு முன்னால அவன் படாத பாடுபடுறான். சங்கீதத்துல நம்ம வாசிக்கிற ஒரு ஒரு இடத்துல அவன் வந்து சிறைச்சாலை போட்டு அவனை படாத பாடுபட்டு அவனை ஓத்திரப்படுத்தி அவனை வேதனைப்படுத்தி அவனை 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 வந்து நடத்தி இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு மத்தியில அவன் அப்படிலாம் தாங்கி ஆண்டவர் தன்னோட இருக்கிறத அவன் வந்து உணர்ந்து ஆண்டவருக்கு பிரியமாக அவன் நடந்துக்கிட்டதுனால கர்த்தர் அங்கே உயர்த்துறார். யோசேப்பு அங்கே பக்குவப்படுத்துறார், அங்கே உருவாக்குறார் உயர்த்துறதுக்கு. இன்னைக்கு யாருக்கான தேவை பிள்ளைகளை நீங்க கூட உயர்த்தப்பட வேண்டும் சொன்னாக்க உங்களுக்கு வர்ற பாடுகளை ஓத்திரங்களையும் சிலவற்றை நீங்க வந்து என்ன செய்யணும், செய்துதான் ஆகணும். சகிச்சு அதுல நீங்க முறுமுறுக்காத அப்படி ஆண்டவர் பிரியமாக நடக்கும்போது கர்த்தர் நீங்க வேலை செய்யற இடங்களையும் கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை பெரிய ஆள்கள் ஆக்குவாரு. இப்பொழுது செய்யற வேலையை காட்டிலும் பெரிய வேலைகளை ஆண்டவர் செய்வார், தருவார். உங்க மத்தியில என் வந்து உங்களை நம்பி உங்களுடைய வந்து தலைவர்கள், உங்களுடைய எஜமான்கள், உங்களுடைய வீட்டுல உள்ளவர்கள், உங்களுடைய பெரியவர்கள் வந்து என்ன செய்- என்ன செய்வாங்க, உங்களை நம்பி இது ஆண்டவருக்கு பய- பிரியமான பிள்ளை, அது எல்லாத்தையும் நல்லாதான் செய்வா, நல்லாதான் பண்றாங்க பண்றான் அப்படின்னு சொல்லி உங்களை நம்பி உங்களோட ஒப்பு கொடுப்பாங்க. நீங்க அந்த இடத்துல ஆண்டவரோட நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். அதனால நீங்க ஆண்டவர் நம்பி சேவிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களோட உங்களோட இருந்து நீங்க எதை செய்தாலும் ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுவாரு. எல்லாரும் மத்தியில உங்களை விளங்க பண்ணுவாரு. உங்களை காரிய சித்தி உள்ளவர்களாகவும் மாற்றுவார். எல்லாரும் மத்தியில ஒரு சாட்சி உள்ளவர்களாகவும் நிறுத்துவாரு. ஏன் பிள்ளை, நீங்க ஆண்டவரோட பிள்ளைங்கிறதே நல்ல ஒரு உயர்த்தப்பட்ட நிலையில ஆண்டவர் உங்களோட இருந்தா எல்லா விதத்திலும் ஆண்டவர் உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.